ஆராய்ச்சியின் மூலமாக தான் வந்து நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நுழையிறோம். அதாவது ஆராய்ச்சி பண்ணுறோம். ம இப்போ வந்து உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் க தெரிஞ்சுக்கிட்டால் தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கிறதே நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஏன் இந்த உலகத்துக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, கோடி எட்நூறு கோடி பேர் இருக்காங்க, ஆனால் யாருக்குமே வந்து எட்நூறு கோடி பேர் இருக்காங்க, ஆனால் யாருக்குமே ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி தெரியல. காரணம் என்னென்னா, அதை பற்றி நீ தெரிஞ்சுக்கணுன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க அவங்க என்ன சாப்பிடுவாங்க, அந்த உணவை நீ உண் அந்த உணவை நீ சாப்பிட்டா தான் அதை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். நீ வந்து இயந்திர அறிவியல் உலகில் ஒரு உணவு முறை இருக்குது, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள். அதை சாப்பிடும்போது இயந்திர அறிவியல் உலகத்தை பற்றி தான் நீ தெரிஞ்சுக்கிட்டே இருப்ப. அப்போ இந்த உலகத்துலேருந்து நீ விடுபடணும் அப்படின்னாலே இந்த உலகத்தில் சாப்பிட்ற சாப்பாடு இருக்குல்ல, தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், இதையெல்லாம் சாப்பிட்றத நிப்பாட்டணும் முதல்ல. நிப்பாட்டினா தான், நிப்பாட்டிட்டு மனித உணவுகளை சாப்பிட வேண்டும். அந்த உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே போகணும். மனித உணவை மட்டுமே சாப்பிடுகிற ஒரு உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் கடைபிடிச்சாதான் அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே நம்ம நுழைய முடியும். உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் நீங்கள் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே நுழையவும் முடியும், அங்கே நீங்கள் வாழவும் முடியும். அங்கே நம்ம எப்படி அப்போது இன்றைக்கி நான் வந்து எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாலே நான் இன்றைக்கி அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். எதிர்காலத்தில் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலே நான் இன்றைக்கே அந்த உ அந்த எதிர்காலத்தில் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க என்ன உணவு சாப்பிடுவாங்க, அவங்க எப்படிப்பட்ட இயல்பு உடையவர்களாக இருப்பார்கள் என்பதெல்லாம் கணிச்சு அவங்கள மாதிரியே நான் வந்து இருந்தால் தான் என்னால் வந்து அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எதிர்வரப்போகிற அந்த உலகத்தை பற்றின உண்மைகளை நான் தெரிஞ்சிக்க முடியும். அந்த தகுதி இருக்கணும். அதான் உணவு கட்டுப்பாடு என்பது. அந்த அதான் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுவது என்பது ஒரு தகுதி. அப்போ தான் நீங்கள் வந்து மென்மையானவராக மாற முடியும். மென்மையான மென்மையானவர்களாகத்தான் எதிர்காலத்தில் வாழ போகிறாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அவங்கெல்லாம் மனித நிலையில் முழுமையடைந்தவர்கள். அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா மென்மையானவர்களாக தான் இருப்பாங்க. அவங்க முரட்டுத்தனமான இயல்புடையவர்களாக இருக்க மாட்டாங்க. கடினமாக, முரட்டுத்தனமாக, உயிரை பணயம் வச்சு உயிரை பணயமாக வச்சு ஆபத்தான அழிவு அழிவுகளை ஏற்படுத்துகிற செயல்களில் அவங்க ஈடுபட மாட்டாங்க. ரொம்ப பாதுகாப்பாக வாழ்வாங்க. அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். அது மாதிரி உண்மை, நம்பிக்கை இது எல்லாமே மனுஷங்கிட்ட மட்டும் இல்லை. நாம் வந்து உணவு உணவு முறையில் நாம் நம்பிக்கையாக இருக்கணும். மனித உணவுகளை நாம் சாப்பிடணும். மனித உணவில் நாம் உண்மையாக இருக்கணும். மனித உணவுக்கு நாம் உண்மையாக இருக்கணும். மனித வாழ்க்கைக்கு நாம் உண்மையாக இருக்கணும். அப்போது அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். அந்த மாதிரி நான் மென்மையாக இருக்கணும். அப்புறம் வந்து மனித உணவுகளை சாப்பிடணும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு பருப்புகள் இந்த மாதிரி உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும். தானியங்களை சாப்பிடக்கூடாது. மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போ இப்படி சாப்பிட இந்த மாதிரியான வன்மையான உணவுகளை நாம் சாப்பிடாம இருந்துட்டாலே நான் மென்மையானவராக மாறி விடுவேன். அப்புறம் வந்து மென்மையானவராகவும் மா மாறிவிடுவேன். அப்போ அந்த மனித உணவுக்கு நான் உண்மையாக இருக்கும்போது தான் அந்த உணவு கட்டு உண்மையாக இருக்கிற அந்த உணவு கட்டுப்பாட்டை நான் கடைபிடித்தால்தான் நான் எ எதிர் வரப்போகிற ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, அதை பற்றின உண்மைகள், அங்கே நான் எப்படி வாழணும் அப்படிங்கிற உண்மைகளை தெரிஞ்சுக்க முடியும். அங்கே அங்கே வாழ்கிற வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அங்கே வாழ்கிற கட்டமைப்புகள் எப்படி இருக்கும், ஒரு கிராமம் எப்படி இருக்கும், அவங்க அங்கே என்ன என்ன விதிமுறைகள் இருக்கும், அவங்க எப்படிப்பட்ட இயல்புடையவர்களாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணுன்னாலே எனக்கு ஒரு தகுதி வேணும். அதான் அந்த உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் அதை பற்றியே நான் தெரிஞ்சிக்கவே முடியும். ஆராய்ச்சியின் மூலமாக நான் உள்ளே நுழைந்து விட்டேன். அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே நான் அது பற்றி ஆராய்ச்சி, அதன் மூலமாகவே நான் அங்கே உள்ளே நுழைஞ்சிட்டேன். அப்போ அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணணுன்னாலே எனக்கு ஒரு தகுதி வேணும், அந்த உணவு கட்டுப்பாடு. நான் பாட்டுக்கு தானிய உணவு, மாமிசம், இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் தின்னுட்டு நான் அதுக்குள்ளே அதை பற்றின ஆராய்ச்சியை பண்ணவே முடியாது. அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி நான் வந்து தெரிஞ்சிக்கவே முடியாது. அந்த ஆராய்ச்சியை நான் பண்ணவே முடியாது. அங்கே உள்ள அப்போ ஆராய்ச்சியின் மூலமாக நான் அங்கே உள்ளே நுழையணும். அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே நுழையணும் அப்படின்னா அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே மனுஷங்க எப்படி வாழ்வாங்க, எப்படி சாப்பிடுவாங்க, அவங்க உணவு முறை எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட இயல்புடையவர்களாக அவர்கள் இருப்ப எல்லாத்தையும் அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் இப்போவே அது மாதிரி இருந்தால் தான் என்னால் அதை பற்றின ஆராய்ச்சியிலே ஈடுபட முடியும். அப்போ நான் அங்கே உள்ளே நுழைஞ்சிட்டேன், அந்த உலகத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். எதிர் எதிர் வரப்போகிற ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே நான் நுழைஞ்சிட்டேன் அப்படின்னா எதன் மூலம் நுழைஞ்சிட்டேன்? ஆராய்ச்சியின் மூலமாக நான் நுழைந்து விட்டேன். அப்போ நுழைவதற்கு என்ன தகுதி? நீ எப்படி நுழைஞ்ச? உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு, மனித உணவுகளுமே மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்ற அந்த உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக நான் அந்த உலகத்திற்குள் நுழைந்து விட்டேன். அப்போ இந்த உலகத்திலேருந்து நீ எப்படி வெளியேறணும்ல? இந்த உலகத்தில் நாம் இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிற இயற்கையோடு இணைந்து இயந்திர அறிவியல் உலகத்திலிருந்து நான் வெளியேற வேண்டும். நான் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற இயந்திர அறிவியல் உலகத்திலிருந்து நான் வெளியேற வேண்டும். அப்படின்னா எப்படி வெளியேறுவ? அது உணவு, இந்த இங்கே ஒரு உணவு முறை இருக்குல்ல, தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த மாதிரியான உணவு இருக்குல்ல, இதை சாப்பிட்றத நான் நிறுத்தணும். இதை சாப்பிட்றத நிறுத்திட்டா இதிலேருந்து நீ வெளியேறிடலாம். இந்த உலகம் இயந்திர அறிவியல் உலகம் இயங்குவதற்கு, நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற இயந்திர அறிவியல் உலகம் செயல்படுவதற்கு எது அடிப்படை, எதை நம்பிக்கிட்டு இருக்குது? இங்கே இருக்கிற உணவு முறை. இதை இதிலிருந்து தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு தேவையான ஆற்றல், மனப்பான்மை அது நமக்கு கிடைக்குது. நீங்கள் உப்பு கலந்து சமைக்கப்படுகிற தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்றதுனால தான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு தேவையான வன்மையான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்குது. வன்முறை ஆற்றல், வன்முறையில் ஈடுபடுவதற்கான, வன்மையான செயல்களை செய்வதற்கான, ஆபத்துகளை எதிர்கொள்வதற்கான, அழிவுகளில் அழிவுகளில் ஈடுபடு, உயிரை பணயமாக வைப்பதற்கான, முரட்டுத்தனமும் கடினமாகவும் உழைப்பதற்கான ஒரு ஆற்றலை உங்களால் பெற முடிகிறது இந்த உணவிலிருந்து தான். நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, பால், தார் பால், தயிர், மோர், வெண்ணெய், இந்த உணவு இந்த உணவு தான் இந்த உலகத்தில் வாழ இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு தேவையான ஆற்றலை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த அந்த அப்போ இந்த உணவுலேருந்து நீங்கள் விடுபட்டுட்டாலே, இதை சாப்பிட நீங்கள் மறுத்துட்டாலே இந்த உலகத்துலேருந்தே விடுபட்டுருவீங்க. இந்த உலகத்துலேருந்து வெளியேறி நீங்கள் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. தானியங்களை சாப்பிடாதீங்க, மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடாதீங்க.
வெறும் காய்கறிகள், ப பழங்கள், ப பயிர்கள், பருப்புகள், கடலைகள், தேன், இந்த மாதிரி மூலிகைகள், கீ கீரைகள் இதை மட்டுமே சாப்பிட்டிங்கன்னா, அதாவது மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடும்போது இந்த இயந்திர அறிவியல் உலகிலிருந்து விடுபட்டு வெளியேறி இயற்கையோடு எதிர்வரப்போகிற ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போதில் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிடலாம். அப்போ அந்த அங்கே எப்படி அங்கே அந்த மனப்பான்மையை நீங்கள் பெற்றுவிடலாம். அங்கு வாழ்வதற்கான ஆற்றலை நீங்கள் பெற்றுவிடலாம். அங்கு வாழ்வதற்கு எளிதான ஆற்றல் போதும். ஏன்னா அவங்க குடிசையில் தான் வசிப்பாங்க. குடிசையில் வசிப்பவர்கள் விவசாயத்தை தொழிலாக பார்ப்ப அவரவர் வேலையை அவங்க தற்சார்பு வாழ்க்கை முறை அடிப்படையாக கொண்டவர்கள். அதனால் வந்து அவங்களுக்கு பெரிய தேவைகள் எதுவுமே கிடையாது. எளிமையாக வாழ்வதற்கு எளிமையான ஆற்றல் போதும். எளிமையான எளிமையான ஆற்றலை பெறுவதற்கு நீங்கள் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டா போதும். அந்த உணவு கட்டுப்பாடு, அதான் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுகிற ஒரு உணவு கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே போனால் தான் அந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சிக்கவும் முடியும், அந்த உலகத்தில் நீங்கள் வாழவும் முடியும், பிரச்சனை இல்லாமல் வாழ முடியும். அப்போது ஒரு உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் நீங்கள் எதிர்காலத்தை பற்றி இனிமேல் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற ஒரு வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுறீங்களா? நான் சொல்கிற அந்த மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. இப்போ எதிர்காலத்தில் மனுஷங்க எப்படி வாழ்வாங்க, எவ்வளோ மென்மையானவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அந்த உணவு உங்களுக்கு ரொம்ப அபரிவிதமான ஆற்றல்லாம் தராது. ஒரு மென்மையானவராக உங்களை மாற்றி விடும். ஒரு கடினமான வேலைகளை செய்ய முடியாது. அப்போ எதிர்காலம் இப்படி தான் இருக்கும். அவங்க கடினமான வேலைகளை செய்ய மாட்டாங்க, முரட்டுத்தனமான வேலைகளை செய்ய மாட்டாங்க, அவங்க உடம்புல நோய் வராது. அப்படின்னா இது அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், எதிர்காலத்தில் உடம்புல நோய் வராது. காரணம் அந்த உணவு தான் காரணம். அப்போ அந்த மாதிரி அப்போ இப்போ இருக்கிற உணவுகள்லேருந்து நீங்கள் விடுபடும் போது நீங்கள் நோய்கள்லேருந்தும் விடுபடுவீங்க. அப்போ இந்த உலகம் என்பது, இந்த உலகத்தில் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தான் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட இந்த உணவுகள் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. அப்போ இந்த உணவுலேருந்து நீங்கள் விடுபட்டு மனித உணவுகளுக்குள்ளே போயிட்டீங்கன்னா, மனித உணவை மட்டுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் நோய்கள்லேருந்து விடுபட்டுருவீங்க. நோய்கள்லேருந்து விடுபட்டு ஆரோக்கியமான நிலை நிலைமைக்கு நீங்கள் போயிடுவீங்க.